வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரா வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஏகப்பட்ட அப்டேட் வந்து கொட்டி கிடக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து ஏன் வந்து என்னால் வந்து வீடியோ போட முடியல அப்படிங்கிறத, என்னால் வந்து இதுக்கப்புறம் வந்து என்னால் வந்து தொடர்ச்சியாக வந்து என்னால் வந்து வீடியோ போட முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் இதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ இந்த சேனல் வந்து போடணும்னு தெரியல. அதாவது டைம் கிடைச்சா பட் இந்த சேனல் வந்து என்னால் வந்து ரெகுலராக கொஞ்சம் வீடியோ போட முடியும். பட் கிடைக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது இல்லாமல் இன்றைக்கி நடந்த மண்டே நைட் ரா உண்மையிலுமே ஒரு தரமான ஒரு மண்டே நைட் ராவாக நம்மளோட WWE வந்து கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் ரெசல்மேனியாவுக்கு ஈக்குவலாக வந்து இந்த மண்டே நைட் ரா வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அதே மாதிரி 100% வந்து நம்முடைய WWE வந்து மண்டே நைட் ரா வந்து சிறப்பாக வந்து கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் வந்து மேடிசன் ஸ்கொயர் கார்டெலாம் நடக்கிற ஸ்மாக் டவுன், அது ஸ்மாக் டவுனாக இருக்கட்டும், NXT இருக்கட்டும், இல்லை பேப்பரியாக இருக்கட்டும், இல்லை ராவாக இருக்கட்டும், எதுவுமே நடந்தாலும் சரி, ஆனால் WWE வந்து அதை வந்து பக்காவாக கரெக்டாக வந்து நடத்தி முடிச்சிருவாங்க. அது இல்லாமல் வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங் அப்படிங்கிறது வந்து அங்கே நடக்கிற மேடிசன் ஸ்கொயர் வந்து அதிகமாக வந்து கொடுப்பாங்க. அதுக்கு வந்து இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரா வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணமாக நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, ரோமன் ரெயின்ஸோட ரிட்டன், பிராக் லெஸ்னோட ரிட்டன், டாப் சிகிலோட ரிட்டன், அதுக்கப்புறம் நம்முடைய மிக்ஸ்டின் ட்ரூப்ரி அப்படிங்கிற உமன்ஸ் ரெஸ்லர் வந்து இப்போ வந்து இன்டர் கான்டினென்டோ சாம்பியன் வந்து ஆகிட்டாங்க. அது இல்லாமல் வந்து நம்முடைய ஏஜேலி வந்து ரிட்டன் ஆகிட்டாங்க. அது இல்லாமல் நம்முடைய ஜான்சனோட அந்த ஃபைனல் முடிஞ்சிருச்சு. அதாவது இதுக்கப்புறம் வந்து நம்முடைய ஜான்சன் வந்து நினச்சாலும் இதுக்கப்புறம் வந்து மண்டே நைட் ராக்கு வந்து அப்பியரன்ஸ் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நம்முடைய WWE வந்து மண்டே நைட் ரா வந்து கொட்டி தீர்த்துட்டாங்க. அது வேணாம் வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து WWE வந்து கொட்டி தீர்த்துட்டாங்க. அது இல்லாமல் இதுக்கு முன்னாடி போட நான் வீடியோவில் வந்து நான் ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லியிருந்தேன். அதாவது நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஆனாலும் WWE வந்து கடைசி நேரத்தில் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னோட ரிட்டர்னை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இப்போ வந்து இன்னும் சர்வைவர் சீரிஸுக்கு வந்து இன்னும் 2 வாரங்கள் மட்டுமே தான் இருக்கறனால டக்குன்னு வந்து நம்மளுடைய பிராக் லெஸ்னரை வந்து கொண்டுட்டு வர்றதுக்கு பதிலாக வந்து நம்ம வந்து இன்னொரு விஷயத்தை வந்து ஃபேன்ஸுக்கு வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கணுமே அப்படிங்கிறக்க நம்மளுடைய WWE வந்து பிளான் பி அப்படிங்கிற அந்த ஒரு பிளானை வந்து WWE வந்து கையில் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. WWE வந்து என்ன பிளானை வந்து கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா, அதாவது இப்போ வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னல. அதாவது பிராக் லெஸ்னர் வந்து கொண்டுட்டு வர மாதிரியான எந்த ஒரு ஐடியாவுமே WWE கிட்ட இல்லை. அதாவது நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து வரமாட்டார் வரமாட்டார் அப்படிங்கிறத சொல்லி நம்ம வந்து சர்வைவர் சீரிஸுக்கு வந்து நம்முடைய பிராக் லெஸ்னரை வந்து சஸ்பென்ஸாக கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் WWE வந்து ஒரு பிளானை வந்து போட்டு வச்சிருந்தாங்களா. ஆனால் WWE வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து அப்படியே வந்து அந்த ஒரு பிளானை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்களா. அது இப்போ வந்து நம்முடைய பிராக் லெஸ்னரும் வந்துட்டார், அதேமாதிரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் வந்துட்டார். அது ரோமன் ரெயின்ஸ் வந்தும் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை வந்து நம்முடைய Roman Reigns வந்து படைச்சிட்டு போயிட்டார், பண்ணிட்டு போயிட்டார். அதாவது நான் வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ண மாட்டேன், அதாவது உங்களோட சேர்ந்து வந்து நான் வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து நான் மேட்ச் பண்ண மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய Roman Reigns வந்து சொல்லாமல் வந்து சொல்லிட்டு போயிட்டார். அது இது எப்போ நடந்துச்சு, நீ ஏன்டா ஒரு புது கதையை அடிச்சு விட்ற அப்படின்னா, நான் புது கதையெல்லாம் ஒன்றும் அடிச்சு விடல. அதாவது நான் ரா வந்து நடந்து முடிஞ்சிச்சு. அதாவது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது நம்முடைய விஷன் ஃபேக்ஷனில் இருக்க எல்லாருமே தான், நம்முடைய பிரான் பேக்கர், பிரான்சன் ரீடு, நம்முடைய லோகன் பால், நம்முடைய ட்ரூ மேக்கினரு, பிராக் லெஸ்னர், இவங்க எல்லாருமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரால் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்முடைய Roman Reigns வந்து நம்முடைய பிரான்சன் ரீடுக்கு வந்து ஒரு ஸ்பேர் போட்டார். அதுக்கப்புறம் சரிப்பா அப்படிங்கிற மாதிரி ஷோ முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சோம். ஆனாலும் அதுக்கப்புறம் ஆஃப் ஏரில் வந்து மண்டே நைட்டோட ஆஃப் ஏரில் வந்து ஒரு தரமான ஒரு செக்மெண்ட் வந்து நடந்திருக்கு. அதாவது இது முடிஞ்சதுக்கப்புறம் ரா வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அதில் வந்து இப்போ உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து ஆஃப் ஏரில் வந்து எடுத்த ஒரு ஃபோட்டோ, இது வீடியோ ஃபுட்டேஜ் தான் நமக்கு வந்து ஃபோட்டோவாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். அதாவது இதை வந்து நம்முடைய கோடி ரோட்ஸு, நம்முடைய சிஎம் பங்கு, Roman Reigns, அதுக்கப்புறம் நம்முடைய ஜே ஜிம், இவங்க எல்லாமே இருக்காங்க. ஆனாலும் இதில் வந்து நம்முடைய ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து இப்போ வந்து இதில் யார் இருக்கா அப்படின்னா நம்முடைய சிஎம் பங்க்கும் நம்முடைய Roman Reigns மட்டுமே தான் இதில் வந்து ஃபேஸ் டு ஃபேஸாக இருக்காங்க. அது இதில் வந்து நம்முடைய Roman Reigns வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அது வந்து எனக்கு வந்து உன் கூட வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி எனக்கு எந்த விதமான இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதாவது நான் வந்து உங்கள் கூடலாம் சேர்ந்து வந்து நான் சர்வீஸ் சீரிஸில் வந்து நான் வந்து மேட்ச் கம்ப்ளீட் பண்ண மாட்டேன், அதாவது நான் வந்து சர்வீஸ் சீரிஸ்லேயே நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரால் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதில் வந்து ஃபேன்ஸ் வந்து அதிகமாக டிமாண்ட் பண்ணது என்ன அப்படின்ட்டா, எங்களுக்கு வந்து Roman Reigns versus Cody Rhodes match வேணும், அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப எங்களுக்கு வந்து சிஎம் பங்க் விசஸ் Roman ரெயின்ஸ்க்கான ஒரு மேட்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஃபேன்ஸ் வந்து ஒரு டிமாண்ட் பண்ணுறாங்க. ஆனாலும் பட் அது வந்து இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கிடையாது. ஆனாலும் இப்போ வந்து நம்மளுடைய எதுக்கு வந்து நம்முடைய Roman Reigns வந்து எதுக்கு வந்து வாரியம் வந்து நான் வந்து வரமாட்டேன், நான் வந்து கம்ப்ளீட் பண்ணல அப்படிங்கிறதுக்காக எதுக்கு சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றது தான் நம்முடைய Roman ரெயின்ஸுக்கும் நம்முடைய சிஎம் பங்குக்கும் ஒரு கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது பட் இருக்கானாலும், ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சர்வீஸ் சீரிஸ்லேயே வந்து நம்முடைய பாலிஹமனோட உதவியால் தான் நம்முடைய Roman Reigns கூட வந்து நம்முடைய சிஎம் பங்க் வந்து அந்த ஒரு வார்கேம் வந்து கம்ப்ளீட் பண்ணார். அப்போலேருந்து நம்முடைய Roman ரெயின்ஸுக்கும் சரி நம்முடைய சிஎம் பங்க் சரி இவங்க ரெண்டு பேருக்குமே செட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து இதே ரெசல்மேனியா 41 வந்து Roman Reigns தான் நம்முடைய பாலிஹமன் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் வந்து என்னோட வாய்ஸ்மேன் இவன், அதாவது நான் என்ன சொன்னாலும் வந்து அவன் என்கிட்ட கேட்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை வந்து நம்முடைய WWE நடத்துனாங்க. அதில் வந்து நான் சர்வீஸ் சீரிஸில் வந்து உன் கூட வந்து நான் மேட்ச் பண்ணேன் அப்படின்னா அது வந்து பாலிஹமன் சொன்னால் அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்டிப்புலேஷன் வந்து நான் அவன்கிட்ட வந்து நான் சொன்னது எனக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபேவராக பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து சர்வீஸ் சீரிஸில் வந்து நான் Roman Reigns கூட வந்து நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ வந்து பண்ண போகிறான். அதாவது ரெசல்மேனியா 41 கூட உனக்கு துரோகம் பண்ணிவிட்டு பாலிஹமன் வந்து என் கூட வந்துருவான் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கான ஒரு கெமிஸ்ட்ரி பட் இருக்கானாலும் என்கிட்ட இருந்த பாலிஹமன் வந்து நீ பறிச்சது யாருன்னா செத்ரோன்ஸ் அப்படிங்கிறத விட ஃபஸ்ட்டு வந்து பறிச்சது யாருன்னா நம்முடைய சிஎம் பங்க் தான் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கான ஒரு ப்ரால் அப்படிங்கிறது பட் இப்போ இருக்கானாலும் இப்போ வந்து சர்வீஸ் சீரிஸில் வந்து நம்முடைய Roman Reigns வந்து இருப்பாரா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் வந்து இப்போ வந்து நம்முடைய Roman Reigns வந்து அந்த சர்வீஸ் சீரிஸில் இல்லை அப்படின்னா அந்த அஞ்சாவது நபராக யார் இருப்பா அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. சரிப்பா, அப்படி இருந்தாலும் எதுக்கு வந்து நம்முடைய Roman Reigns வந்து எதுக்கு அந்த சர்வீஸ் சீரிஸுக்கு வந்தார் அப்படின்னா முழுக்க முழுக்க நம்முடைய கோடி ரோட்ஸுக்காகவோ சிஎம் பங்காகவோ நம்முடைய Roman Reigns வந்து வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது அவர் வந்ததுக்கான காரணம் என்னன்னா என்னோட பிரதரான ஜே ஜிம்மி வந்து அந்த இடத்துல இருக்காங்க. அவங்கள வந்து சேவ் பண்ணுறதுக்காகவும் அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்காகவும் தான் நான் வந்து ரிட்டன் வந்தேனே தவிர உங்களுக்காக வந்து நான் வரல. எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்காக நான் வரமாட்டேன். அது இல்லாமல் வந்து சர்வைவர் சீரிஸ்ல வந்து உங்கள் கூடலாம் வந்து நான் டீம் அப் பண்ணிலாம் வந்து சர்வைவர் சீரிஸ் வந்து நான் மேட்ச் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி Roman Reigns வந்து இப்போ வந்து கட்டன் நைட்டாக சொல்லிட்டாரு. அதில் வந்து அந்த ஆஃபரில் நடந்துச்சுன்னு ஒரு ஃபோட்டோ ஃபுட்டேஜ் கட்டல, அது நடந்ததுக்கப்புறம் நம்முடைய Roman Reigns வந்து அதாவது கீழே வந்து இறங்கி பேக் ஸ்டேஜுக்கும் நம்முடைய Roman Reigns வந்து போயிட்டார். ஏன்னா இப்போ வந்து நம்முடைய Roman Reigns வந்து இப்போ வந்து ஒரு திடீர் முடிவாக வந்து நான் வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து நான் மேட்ச்சில் வந்து நான் இருக்க மாட்டேன், உங்கள் கூட வந்து நான் கம்ப்ளீட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து நம்முடைய Roman Reigns வந்து இறங்கி ஸ்டேஜை விட்டு இறங்கி பேக் ஸ்டேஜுக்கும் போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸு, சிஎம் பங்கு, ஜே ஜிம்மி இவங்க தான் வந்து அந்த ரிங்கில் வந்து இருந்தாங்களே தவிர நம்முடைய Roman Reigns இல்லை. இப்போ வந்து எதுக்கு வந்து நம்முடைய Roman Reigns வந்து எதுக்கு வந்து நம்முடைய WWE வந்து அதாவது நம்முடைய சர்வைவர் சீரிஸுக்கு வந்து நான் வந்து சிஎம் பங்கோட அந்த ஒரு டீம் அப்பில் வந்து நான் சேர மாட்டேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து நம்முடைய WWE வந்து கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இப்போ நான் சொன்னால அது நம்முடைய பிராக் லெஸ்னர் வந்து இந்த சர்வைவர் சீரிஸுக்கு வந்து வர மாதிரியே WWE plan கிடையாது. அது அந்த சர்வைவர் சீரிஸ் நடக்கிறப்ப தான் நம்முடைய பிராக் லெஸ்னரோட ரிட்டர்ன் வந்து வர மாதிரி தான் WWE வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் அந்த ஒரு பிளானை வந்து அப்படியே மாற்றிட்டு நம்முடைய Roman Reignsக்கும் நம்முடைய சர்வீசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண மாட்டார், இவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்போ நம்முடைய Roman Reigns வந்து சர்வீஸ் சீரிஸுக்கே வரமாட்டார், மேட்சுக்கு வரமாட்டார் அப்படிங்கிறப்ப அந்த நேரத்தில் வந்து சஸ்பென்ஸாக வந்து நம்முடைய Roman Reigns வந்து அந்த சர்வீசஸ் வந்து நான் அஞ்சாவது நபராக வந்து வர்றேன் அப்படிங்கிறப்ப திடீர்னு வரலாம். அதாவது சர்வீஸ் சீரிஸுக்கு வந்து அஞ்சாவது நபராக கூட பட் நம்முடைய Roman Reigns வந்து அப்போக்கி வரலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற சர்வீஸ் சீரிஸுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு, அது ஒரு மண்டே நைட்டாக ஒரு ஸ்மாக்டவுன் ரெண்டு வாரம் இருக்குது அப்படிங்கிறப்ப அதில் அதுக்குள்ளே வந்து நம்முடைய கோடி ரோட்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய சிஎம் பங்கு, இல்லை நம்முடைய ஜே ஜிம் இவங்கெல்லாம் வந்து நம்முடைய Roman Reigns கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்முடைய Roman Reigns வந்து அந்த டீமில் வந்து அஞ்சாவது நபராக கொண்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து நம்முடைய விஷன் ஃபேக்ஷனுக்கும் நம்முடைய Roman Reignsோட அந்த ஒரு டீமுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வார் கேம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பட் இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது ஏன்னா Roman Reigns return வந்ததுக்கான காரணமும் பட் இதுதான். அது இல்லாமல் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர் ரிட்டன் வந்ததுக்கான காரணமும் இதுதான். அது இல்லாமல் ஏன்னா உண்மையிலுமே நான் சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி நடந்த மண்டே நைட்டாக உண்மையிலுமே ஒரு தரமான ஒரு மண்டே நைட்டாவாக நம்மளோட WWE வந்து நமக்காக வந்து கொடுத்துறாங்க. அது இப்போ வந்து அதிகமான சோர்சஸில் சொல்லப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது WWEயோட ஒரு ஹிஸ்ட்ரியிலே வந்து ஒரு பிக்கஸ்ட் டன், அதாவது பிக்கஸ்ட் டன், அதாவது ஒரு பெஸ்ட்டு ஒரு மண்டே நைட் ஆனால் இன்றைக்கி நடந்த மண்டே நைட்டாக தான் இந்த மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து ஒரு ரெசல்மெனியாவுக்கு ஈக்குவலாக வந்து ஒரு மண்டே நைட்டாக வந்து WWE வந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. ஏன்னா இன்றைக்கி நடந்த மண்டே நைட்டாக உண்மையிலுமே ஒரு சொதப்பலான ஒரு மண்டே நைட்டா அப்படிங்கிற மாதிரி யாருமே சொல்லப்படுது. ஒரு பெஸ்ட்டான ஒரு மண்டே நைட்டாவாக நமக்கு WWE வந்து கொடுத்துட்டாங்கன்னா 100% வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது இப்போ நான் சொன்னல பிராக் லெஸ்னோட ரிட்டன், Roman Reignsோட ரிட்டன், அதுக்கப்புறம் நம்முடைய ஜான்சினா விளையாண்ட மண்டே நைட்டாவோட கடைசி மண்டே நைட்டா வந்து இதுதான். இதுக்கப்புறம் நம்முடைய ஜான்சனா வந்து எந்த விதமான மண்டே நைட்ரா, அதாவது டபிள்யூடபிள்யூ ஷோஸ் எதுக்குமே வந்து நம்முடைய ஜான்சனா வந்து இதுக்கப்புறம் வந்து அப்பியரன்ஸ் ஆக மாட்டார். அதாவது நம்முடைய ஜான்சனா வந்து அப்பியரன்ஸ் ஆகிறார் அப்படின்னா ஒன்று வந்து சர்வைவர் சீரிஸ், இது அதுக்கப்புறம் வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட், இந்த ரெண்டு எபிசோடுக்கு மட்டும்தான் நம்முடைய ஜான்சனா வந்து வரப்போகிறார். அதுக்கப்புறம் நம்முடைய ஜான்சனா வந்து வரமாட்டார். அதுக்கப்புறம் நம்முடைய ஏஜேலியோட ரிட்டன், அதுக்கப்புறம் நம்முடைய டாப் சிக்கிலோட ரிட்டன் அப்படிங்கிற மாதிரி பட் பயங்கரமான ஒரு மண்டே நைட்டாக வந்து நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து பட் கொடுத்துட்டாங்க. ஆனாலும் இப்போ போகிற ஒரு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, வந்து இப்போ வந்து நம்முடைய சர்வைவர் சீரிஸுக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் சம்மந்தமே இல்லை. அதாவது நான் வந்து CM Punk, Cody Rhodes, Jey Jimmy இவங்க கூட வந்து நான் வந்து சர்வைவர் சீரிஸை வந்து நான் வந்து ஜாயின் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து இப்போ பட் கொண்டு போயிட்டு இருக்கானாலும் எப்போ தான் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த சர்வீசஸில் வந்து பட் ஜாயின் பண்ணுவார் அப்படின்னு கேட்டால், அதாவது இன்னும் மண்டே நைட்டை வந்து அதாவது எப்படி சொல்கிறாங்க, சர்வீசஸ் வந்து நடக்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு மண்டே நைட்டாக ஒரு ஸ்மாக் டவுன் அப்படின்னு இருக்குது. அதாவது 2 வாரம் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து இருக்குது. அந்த ரோமன் ரெயின்ஸுக்கு இருக்குது அப்படிங்கிறத விட சர்வீஸ் சீரிஸுக்கு வந்து சர்வீஸ் சீரிஸ் நடக்கிறதுக்கு வந்து இன்னும் 2 வாரம் தான் இருக்குது. அந்த 2 வாரம் வந்து எப்படியாவது நம்முடைய ஜேஜிமி வந்து உள்ளே நுழைச்சிருவாங்க. அப்படி நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து நான் வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உங்களோட நான் டீமை பண்ணி வந்து என்னால் வந்து சர்வீசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணவே முடியாது அப்படிங்கிறப்ப வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து பிராக் லெஸ்னர் வந்து சொன்னார்ல, அதாவது இதுக்கு முன்னாடி நான் சொன்னால, அதாவது பிராக் லெஸ்னர் வந்து சஸ்பென்ஸாக வந்து அஞ்சாவது நபராக வந்து வருவார்னு சொல்ல அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய டபிள்யூடபிள்யூ ரோமன் ரெயின்ஸ்க்காக பண்ணல. அதாவது ரோமன் ரெயின்ஸ் வந்து அவங்க கூட நான் வந்து சர்வீஸ் சீரிஸ் வந்து ஜாயின் பண்ணி சர்வீஸ் சீரிஸ் வந்து மேட்ச் விளாட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடைசியாக வந்து நம்மளோட ரோமன் ரெயின்ஸ் வந்து அதாவது என்னோட பிரதருக்காக வந்து இப்போ அதாவது இப்போ இன்றைக்கி நடந்த மண்டே நைட் வந்து எப்படி வந்தார், அதாவது என்னோட ஜே ஜிம்மி என்னோட பிரதருக்காக நான் வந்து உங்களுக்காக நான் வரல, அதாவது கோடி ரோட்ஸ் சிஎம்முக்காக நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னால, அதே மாதிரி அந்த சர்வீஸ் சீரிஸ் வந்து என்னோட பிரதரை வந்து காப்பாற்றுறதுக்காகவும் என்னோட பிரதரை வந்து சேவ் பண்ணுறதுக்காகவும் தான் நான் வந்து வந்தேன், வந்து உங்களோட வந்து நான் மேட்ச் கம்ப்ளீட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து பட் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டோட நம்மளோட டபிள்யூடபிள்யூ வந்து இன்றைக்கி நடந்த மண்டே நைட்டை வந்து முடிச்சிருக்காங்க. பட் இதுக்கப்புறம் போகிற வாரங்களில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து சர்வீஸ் சீரிஸில் வந்து எப்படி வந்து ஜாயின் பண்ணுவார், அதாவது நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து எப்படி வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த டீமில் வந்து கொண்டுட்டு போவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபியூடை வந்து நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து வரும் வாரங்களை வந்து ஒரு சுவாரஸ்யமாக கொண்டு போங்க. ஏன்னா உடனே வந்து நான் அந்த ஒரு நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த ஒரு ஃபேக்ஸை வந்து அந்த டீமில் வந்து சேர்ந்துட்டார் அப்படின்னா ஒரு சுவாரஸ்யமே இருக்காது அப்படிங்கிறக்காக நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து இந்த ஒரு வேலையை வந்து நம்முடைய டபிள்யூடபிள்யூ வந்து வழக்கம் போல் பார்க்குறாங்க. பட் என்ன நடக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். நண்பா.